இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் GRB உதயம் நெய்.
சண்டக்கோழி ஸ்கொயர் மாஸ்.
படம் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
வேற என்ன சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
கீர்த்தி வேற லெவல் ஆக்ட்.
செம்ம படம்.
படம் எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
vishal சண்டை போடுறது தான் பிடிச்சிருக்கு.
varalakshmi சரத்குமார் எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
சண்டக்கோழி பார்ட் 1 பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்குறோம்.
எது நல்லா இருக்கு உங்களுக்கு?
இதோட இதான் நல்லா இருக்குது.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு varalakshmi நல்லா பிடிச்சிருக்கு.
keerthysuresh எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. rajkiran நடிப்பு நல்லா இருக்கு.
என்ன சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
keerthysuresh என்ட்ரி எல்லாமே நல்லா தான். கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
yuvan shankar raja varalakshmi சரத்குமார்
மியூசிக் செம. அவங்க வேற லெவல் ஆக்ட்.
படம் சூப்பராக இருக்குது. நேற்றே நான் 3 ஷோ கண்டினியூஸாக பார்த்துட்டேன். இன்றைக்கும் 3 ஷோ புக் பண்ணியிருக்கேன். எல்லா சீனுமே நல்லா தான் இருக்குது. ஆக்ஷன், காமெடி, ஃபேமிலி ஸ்டோரி, ஒரு திருவிழாலே ஃபுல்லும் எடுத்திருக்காங்க. சரி, பாட்டெல்லாம் ஓகே, சூப்பர்.
yuvan Shankar Raja மியூசிக், கீர்த்தி சுரேஷோடையும் விஷாலுடைய ரொமான்ஸ் எப்படி இருக்கு?
நார்மலாக ரொம்ப இல்லாமல் நார்மலாக கரெக்டாக இருக்குது. அந்த ஏஜ் இது கரெக்டாக இருக்குது.
சண்டைக்கோழி 1க்கும் 2க்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது
அது ட்ரெண்டு வேறு, இந்த ட்ரெண்டு இது ஜென்ரேஷன் அப்டேட் வேறு, அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி எடுத்திருக்காங்க. அந்த டைமில் அது வேறு சூப்பர் படம், இது வந்து வேறு அப்டேட். இப்போ புதுசாக ஹீரோ ஹீரோயின் எப்படி எடுப்பாங்க, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த படம் சூப்பராக இருக்குது. அந்த படத்தை விட இது சூப்பராக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குது.
சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எல்லா சீனுமே நல்லா இருக்குது. எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்குது. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஃபைட்லாம் செம்ம ஃபன்னாக இருக்குது. வரலட்சுமியோட ஆக்டிங் நல்லா இருக்குது.
கீர்த்தி சுரேஷும் விஷாலுடைய
ரொம்ப சுட்டியாக இருக்குது. கீர்த்தியோடது நல்லா இருக்குது.
rajkiran சார் ஃப்ரேம்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நான் அப்படியே தான் இருக்கிறாரு. அதே கம்பீரத்தோட அதே மாதிரி தான் இருக்கார்.
உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு keerthysuresh காட்டும் போது சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. sandakozhi 1 எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருந்துச்சு.